பசுமை புரட்சி. பசுமை புரட்சியின் தந்தை அமெரிக்காவைச் சேர்ந்த நார்மன் போர்லாக் என்பவராவார். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எம் எஸ் சுவாமிநாதன், மான்கொம்பு சாம்பசிவன் சுவாமிநாதன். பசுமை புரட்சி என்பது புதிய தொழில்நுட்ப வேளாண் முறைகளை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தும் ஒரு புரட்சியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒன்றில் ஏழு மாவட்டங்களில் வழிநடத்து வழிநடத்தும் திட்டம் எனும் திட்டத்தின் மூலமாக புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் துறையில் பயன்படுத்தும் முயற்சி எடுக்கப்பட்டது. இது அதிக விளைச்சல் தரும் ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம் H Y V P high yielding varieties programme என்பதாகும். பசுமை புரட்சியின் சாதனைகள். புதுமையான யுக்திகளின் பெரிய சாதனை முதன்மை பயிர்களான கோதுமை மற்றும் நெல் போன்ற பயிர்களின் உற்பத்தி பன்மடங்காக பெருகியது ஆகும். அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளான நெல், கோதுமை, மக்காச்சோளம் மற்றும் சோளம் போன்ற பயிர்களுக்கு மட்டுமே பசுமை புரட்சி முக்கியத்துவம் கொடுத்தது. இப்புது யுக்தி வணிகப் பயிர்கள் அல்லது பணப்பயிர்களான கரும்பு, பருத்தி, சணல், எண்ணெய் வித்துக்கள் மற்றும் உருளைக்கிழங்கு போன்றவற்றின் உற்பத்தியை அதிகரிக்க உதவியது. சிறந்த விதைகள் மூலமாக அனைத்து பயிர்களின் உற்பத்தி திறனும் பெருகியது. வேளாண்மைக்கு தேவையான கருவிகளான டிராக்டர்கள், இயந்திரங்கள், கதிரடிப்பான்கள் மற்றும் நீரேற்றும் இயந்திரங்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்யும் தொழில்கள் வளர்வதற்கு பசுமை புரட்சி நேரடி காரணமாக விளங்கியது. கிராமப்புற மக்களுக்கு பசுமை புரட்சி செழிப்பை வழங்கியது. அதிகமான உற்பத்தி கிராமப்புற மக்களுக்கு அதிக வேலைவாய்ப்பை வழங்கியது. இதன் காரணமாக அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்வடைந்தது. பல்வகை பயிர் வளர்ப்பு முறை மற்றும் அதிக அளவில் வேதி உரங்களை பயன்படுத்தியதால் உழைப்பிற்கான தேவை அதிகரித்தது. வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக நிதி ஆதாரங்கள் வழங்கப்பட்டன. இந்த வங்கிகள் விவசாயிகளுக்கு எளிமையான முறைகளில் கடன்களை வழங்கின. புதிய வேளாண் யுக்தி பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. புதிய வேளாண் தொழில்நுட்பம், விதை, உரங்கள், தண்ணீர் தொழில்நுட்பம் அல்லது சுருக்கமாக பசுமை புரட்சி என அழைக்கப்படுகிறது. வானவில் புரட்சி, பசுமை புரட்சி வேளாண் வேளாண்மை, வெண்மை புரட்சி பால், நீல புரட்சி மீன், மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள், தங்க புரட்சி பழங்கள் ஆப்பிள், கருப்பு புரட்சி பெட்ரோலியம், வெள்ளி புரட்சி முட்டை, வட்ட புரட்சி உருளைக்கிழங்கு, சிவப்பு புரட்சி இறைச்சி மற்றும் தக்காளி, சாம்பல் புரட்சி உரங்கள், இளஞ்சிவப்பு புரட்சி இறால், பழுப்பு புரட்சி தோல் பொருட்கள். பசுமை புரட்சியின் பலவீனங்கள். பருவமழையை நம்பியிருக்கும் நிலைமை மாறவில்லை. இதனால் இந்திய வேளாண்மையில் இன்று வரை ஒரு நிதர்சனமற்ற நிலைமை நிலவுகிறது. விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் தண்ணீருக்காக பேரளவு மூலதனம் தேவைப்படுகிறது. பெரு, சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு இடையேயான வருமான இடைவெளி அதிகரித்தது. நீர்ப்பாசனம் மற்றும் மழைப்பொழிவை நம்பியிருக்கும் பகுதிகளுக்கிடையே ஏற்றத்தாழ்வு அதிகரித்தது.
பண்ணைகள் இயந்திரமயமாக்கப்பட்டதால் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவின் சில பகுதிகளை தவிர பிற கிராமங்களில் விவசாய தொழிலாளர்களுக்கான வேலையின்மை அதிகரித்தது. இரண்டாவது பசுமை புரட்சி. அதிக வேளாண்மை வளர்ச்சிக்காக இந்திய அரசு இரண்டாவது பசுமை புரட்சியை செயல்படுத்தியது. இந்த இரண்டாவது புரட்சியின் முக்கிய நோக்கம் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஏழு வரை இருநூத்தி பதினான்கு மில்லியன் டன்களாக இருந்த உணவுப் பயிர் உற்பத்தியை ரெண்டாயிரத்தி இருபதில் நானூறு மில்லியன் டன்களாக உயர்த்துவதாகும். வேளாண்மையின் வளர்ச்சி விகிதத்தை அடுத்த பதினைந்து ஆண்டுகளில் ஐந்திலிருந்து ஆறு சதவீதமாக உயர்த்த திட்டமிட்டுள்ளது. இரண்டாவது பசுமை புரட்சிக்கான தேவைகள்: ஒரு ஏக்கருக்கான உற்பத்தியை இரண்டு மடங்காக தரக்கூடிய மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை அறிமுகம் செய்தல், மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை சந்தைப்படுத்த தனியார் துறையின் பங்களிப்பை உறுதி செய்தல், பாசன வசதிகளை துரிதிப்ப துரிதப்படுத்துவதிலும் நீர் ஆதாரங்களை நிர்வகிப்பதிலும் அரசு முன் முக்கிய பங்கு வகித்தல் வேண்டும். நதிநீர் இணைப்பின் மூலம் உபரி நீரை பற்றாக்குறையுள்ள பகுதிகளுக்கு பரிமாற்றம் செய்ய வேண்டும்.